அன்னை மீனாட்சியை வணங்கி அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் ஒரு வாஸ்துக்கு போயிருந்தோம் ஐயா. என்னென்னா சுபகாரிய தடை, ஈசானியம் கெட்டுப்போச்சு, கன்னிப்பகுதியும் கெட்டுப்போச்சு. ஒவ்வொரு வீட்டிலும் மாடிப்படி வைக்கணும். எப்படி வைக்கணும்? சில கணக்குகள். வாயு பகுதியில் ஆரம்பிக்கணும், கிழக்கு நோக்கி ஈசானியத்தில் போய் முடியணும். வீட்டுக்குள்ளேயே வெளியே வேறு என்ன பண்ணுறது? அப்புறம் வெளியே தான் வைக்க சொல்லியிருக்காங்க. இப்போ எல்லாருமே வீட்டுக்குள்ளேயும் வைக்கிறாங்க. அதனால் அதே போல் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அக்னி பகுதியில் கிழக்கு பக்கம் ஆரம்பித்து ஈசானிய பகுதியில் போய் முடியணும் மாடியில். இதுதான் சரியானது, மிகச்சரியானது. மற்ற எங்கிட்டு வச்சாலும் மிகப்பெரிய துன்பங்களை ஆளாக்கிவிடும். ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னால் ஒரு வாஸ்து போயிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா கன்னி பகுதியிலேயே மாடிப்படி, அப்படியே போய் கன்னி பகுதியிலேயே சேரும். துர்மரணங்களை குறிக்கும். பெண் சொன்னால் ஆமாங்கன்னு ஒத்துக்கிட்டாங்க. இது நமக்கு தேவையா? அப்படி வைக்கலாமா? நீங்கள் தான் சிந்திச்சுக்கணும். நான் சரியான மாடிப்படியை சொல்லிட்டேன். உங்கள் உங்கள் வீட்டில் இதெல்லாம் தவறாக இருந்தால் சரி பண்ண பாருங்கள். சரி, அதுக்கு அடுத்து இன்று பார்த்ததில் ரொம்பவும் சுபகாரிய தடைக்கான காரியங்கள் நிறைய இருந்தது. பூராமே மாற்றம் சொல்லி அன்சைஸாக இருக்கக்கூடாது. எப்பயுமே ஒரு வீடு அல்லது மனை என்பது நான்கு பக்கமும் சமமாக இருக்க வேண்டும். அதாவது இருபதுக்கு நாற்பது, முப்பதுக்கு நாற்பது, இருபத்தஞ்சுக்கு ஐம்பது, இப்படி இருக்கணும். ஒரு பக்கம் அரை அடி கூட ஒரு அடி கூட இருக்கக்கூடாது. பில்டிங்கு கட்டினாலும் அதுக்குள்ள இதே மாதிரி தான் இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் தயவு செய்து ஆணித்தரமாக மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். சில இன்ஜினியர்ஸ், சில கொத்தனார்கள் இவங்கெல்லாம் சொல்லுவாங்க. தயவுசெய்து நீங்கள் அதை அவங்களுக்கு நீங்கள் ஒத்துழைச்சி போனீங்கன்னா அதுக்குரிய துன்பத்தை அடைந்தே தீர வேண்டும். ஆகையினால் நீங்கள் எப்பொழுதுமே ஈசானியத்தை சுத்தமாக வச்சுக்கோங்க, உங்கள் குலதெய்வத்தை வணங்கிக் கொள்ளுங்கள், அப்பொழுதுதான் சரியாக வரும் என்று கூறிக்கொண்டு அடுத்த பகுதியில் மீதியை பார்ப்போம் ஐயா. வணக்கம்.